Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும் இந்த வீடியோவை. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் ஆறு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து உங்களுக்கு திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு, த அப்படிங்கிற எழுத்து. உங்களுக்கு விடையை நீங்கள் எளிமையாக கண்டுபிடிக்கிறதுனால த அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக இந்த ஒரு குறிப்பு சொல்கிறேன். இந்த ஒரு குறிப்பை சொன்னால் நீங்கள் ரொம்பவே எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். பாலங்கள் இருக்கு இல்லையா, பாலங்கள் வந்து பல வகைகளில் கட்டுவாங்க. தரையில் கட்டக்கூடிய பாலத்தை இந்த சொல்லை நம்ம சொல்லுவோம். ஆறு எழுத்து கொண்ட ஒரு சொல்லை. இது இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். இதில் இறுதி மூன்று எழுத்துக்கள் பாலம் அப்படின்னே முடியக்கூடிய ஒரு சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.